Azhaganum ArunaGiriyum பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தலம் தலமாக அருணகிரிநாதர் சென்றார்களோ இல்லையோ, நாம் இந்த திருப்புகழ் மூலமாக நாம் சென்று வருகிறோம். ஆனால் இன்று பொது பாடல் தான் காணப்போகிறோம். என்ன பாடல் அது? போத நிர்குண போதா நமோ நம. காலையில் எழுந்தவுடனேயே முருகனை நினைந்து தியானித்து நாம் பூஜை செய்ய போகிறோம். புண்ணியவா புண்ணியவான்களாக ஆகப் போகிறோம். இப்பொழுது எப்பொழுதும் போல நாம் வரி வடிவில் அதை கண்டு மகிழலாம், மனத்தில் இருத்தலாம். பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். போத நிர்குண போதா நமோ நம, நாத நிஷ்கள நாதா நமோ நம, பூரண கலை சாரா நமோ நம, பஞ்ச பாண பூபன் மைத்துன பூபா நமோ நம, நீப புஷ்பக தாளா நமோ நம, போக சொர்க்க பூபாலா நமோ நம, சங்கம் ஏறும் மா தமிழ்த்ரயசேயே நமோ நம, வேதனத்ரயசே வேளே நமோ நம, வாழ் ஜகத்ரய வாழ்வே நமோ நம என்று பாத வாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழ் பிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையில் சுழியூடே விழாது கலங்கலாமோ. கீத நிர்த வேதாளடவி நடநாத புத்திர பாகீரதி கிருபா சமுத்திர ஜீமூத வாகனர் தந்தி பாகா கேக்கைய பிரதாபா முலாதிப மாளிகை குமரேசா விசாக கிருபாலு வித்ருமகாரா ஷடானன புண்டரீகா வேத வித்தக வேதா வினோத கிராதலக்ஷ்மி கிரீடா மகாச்சல வீர விக்ரம பாராவதான அகண்ட சூரா வீர நிஷ்டுர வீராதிகாரண தீர நிர்பய தீராபிராம விநாயக பிரிய வேலாயுதா சுரர் தம்பிரானே. என்ன நேயர்களே, அழகான நமோ நம நமோ நம நமோ நம என்று வரும் இந்த பாடலை அழகாக நீங்கள் அந்த வரி வடிவில் கண்டு களித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் நாம் இதையே பாடலாக கேட்டு மகிழலாம்.
போத நீர்குண போதா நமோ நம நாத நிஷ்கள நாதா நமோ நம பூரண கலை சாரா நமோ நம பஞ்சபாண பூபன்மை துண பூபா நமோ நம நிப புஷ்பகதாளா நமோ நம போக சொர்க்க பூபாலா நமோ நம சங்கம் ஏறும் மாத்தமிழ் திரயசேயே நமோ நம வேதன திரய சேளே நமோ நம.
போத நிர்குண போதா நமோ நம. போதம் என்றால் என்ன? அறிவு. எப்படிப்பட்ட அறிவு? ஞானம். முருகனை பற்றி அவருக்கும் சொல்ல தேவையே இல்லை. அவன் ஞான பண்டிதனாயிற்றே. அவன் தலையிலிருந்து கால் வரை ஞானம் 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 ஞானம்தான். அவன் முருகன் ஞானம் நிறைந்தவன். அப்படி ஞானம் நிறைந்தவன் எப்படி இருக்கிறான்? அந்த ஞானம் நிறைந்தவன் குணங்களுக்கெல்லாம் எட்டாதவனாக, குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக விளங்குகிறான். நிர்குணன் அவன். நாம் சர்க்குணம் இருக்கிறது, நிர்குணம் இருக்கிறது. நமக்கெல்லாம் துஷ்டகுணம்தான் இருக்கிறது. ஆனால் அவன் நிர்குணம், அதாவது குணங்களுக்கெல்லாம் எட்டாவதுனாக எட்டாவதாக எட்டாமல் அவன் விளங்குகிறான். ஞானமூர்த்தியே போற்றி போற்றி போதா என்று கூறுகிறார். போத நிர்குண போதா. போதா என்றால் என்ன? ஞானமூர்த்தி. அவன் போதனை செய்கிறான், ஞானமாக இருக்கிறான். அதனால் அவனை போதா என்று விளிக்கிறார். நாத நிஷ்கல நாதா நமோ நம. நாதா என்றால் என்ன? தலைவன். பிராணநாதா என்று கூறுகிறார் அல்லவா? கணவனை பிராணநாதா என்று கூறுவார். அதே போல நாதா என்று கூறுகிறார். நாதா என்றால் தலைவன். எல்லாவற்றிற்குமே அவன் தானே தலைவன். உலகத்திற்கு தலைவன், நமக்கு தலைவன். நிஷ்கல நாதா நமோ நம. நிஷ்கல என்றால் என்ன? உருவம் கிடையாது அவனுக்கு. அருவமும் உருவமும் இருந்தால் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் சில சமயத்தில் உருவம் கொண்டு வருவான். அதை பிற்பாடு பா பார்க்க போகிறோம். அவன் உருவம் இல்லாதவன், உருவம் இல்லாத மூர்த்தியே நமோ நம. வணங்குகிறேன் வணங்குகிறேன் என்றும் கூறலாம், போற்றி போற்றி என்றும் கூறலாம். பூரணக்கலை சாரா நமோ நம. எல்லா கலைகளிலும் கலைகளின் சாரமாக விளங்குகிறான். அதாவது எவ்வளவு கலைகள் இருக்கின்றன உலகத்தில், எவ்வளவு கலைகள் இருக்கின்றன, அத்தனை கலைகளுக்கும் உரியவனாக அவன் விளங்குகிறான். அவன் கலையின் சாரமாகவே விளங்குகிறான். அந்த விளங்கும் தெய்வமே போற்றி போற்றி. பஞ்சபாண பூபன் மைத்துன பூபா நமோ நம.
பஞ்சபாணம் என்று கூறுகிறார். அதாவது மன்மன மன்மதனை பற்றி கூறுகிறார். பஞ்சபாணத்தை வைத்திருக்கிறான். என்னென்ன பாணம் வைத்திருக்கிறான், என்னென்ன மலர்களை அவன் அம்புகளாக வைத்திருக்கிறான்? தாமரை, முல்லை, மாம்பு, அசோகு, நீல நீலோத்பலம். இந்த ஐந்து கணைகளையும் அந்த கரும்பு வில்லில் வைத்து அவன் ஒவ்வொன்றாக அவன் விடுகிறானாம், எய்கிறானாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலையை ஏற்படுத்தும், எதிராளிகளுக்கு ஒவ்வொரு நிலையை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட அவனுடைய மைத்துனன், அதாவது ஐந்து பாணங்களை வைத்திருக்கிறானே மன்மதன், மன்மதனுடைய மைத்துனன் என்று கூறுகிறார். எப்படி மைத்துனன், முருகன் எப்படி மைத்துனன் ஆவான் என்று நாம் சந்தேகிக்கலாம். அதாவது ஆச்சரியமாக இருக்கிறது, வியக்கலாம். ஏனென்றால் அவன் யார்? பிரம்மாவின் மைந்தன். பஞ்சபாண பூபன் மைத்துன பூபா நமோ நம. அந்த இவன், அதாவது மன்மதன் பிரம்மாவின் மை மைந்தன் அல்ல, திருமாலின் மைந்தன். திருமாலின் மைந்தனான இந்த மன்மதன் ம மைத்துனனாம் அரசனே. முருகனுக்கு எப்படி மன்மதன் மைத்துனனாவான் என்றால், அந்த மன்மதன் திருமாலின் மைந்தன். திருமாலின் மகள் யார்? அமிர்தவல்லி, சுந்தரவல்லி, இரண்டு பேரையுமே மணந்து கொண்டிருக்கிறான். அதனால் அந்த இருவரின் சகோதரனாக இருக்கிறான் இந்த மன்மதன். அதனால் இவன் மைத்துனனாக ஆகின்றான். எவ்வளவு எவ்வளவு எளிதாக நாம் கணக்கு போட்டு விடலாம் பாருங்கள். நீப புஷ்பக தாளா நமோ நம. நீப என்றால் என்ன? கடப்ப மலர்கள். கடப்ப மலர்களை தரித்திருக்கிற திருவடிகளை உடையவனே போற்றி போற்றி, வணங்குகிறேன் வணங்குகிறேன். போக சொர்க்க புபாலா நமோ நம. இன்பங்களுக்கெல்லாம் உரிய சொர்க்க பூமியை காத்தவனே போற்றி போற்றி. சங்கம் ஏறும் மா தமிழ் திரய செய்யே நமோ நம. சங்க பலகையில் ஏறி அமர்ந்த முத்தமிழ் செம்மலவன். இயல், இசை, நாடகம் என்று மூன்று தமிழ் இருக்கிறதே, அந்த முத்தமிழ் செம்மலே போற்றி போற்றி. வேதன திரய வேளே நமோ நம. நான்கு வேதங்கள் இருக்கின்றன, ஆனால் இவர் திரய என்று மூன்று வேதங்களை கூறுகிறார். ஏன் அப்படி கூறுகிறார் என்று இப்பொழுது பார்க்கலாம். ரிக், யஜுர், சாம, அதர்வணை என்று இருக்கிறது. ஆனால் மூன்று வேதங்கள் ரிக், யஜுர், சாமத்தை மட்டும் கூறுகிறார். அதை அதை தொழும், அதாவது அந்த மூன்று வேதங்களும் முருகனை தொழுகிறதாம். அப்படிப்பட்ட முருகன் பெருமைக்குரியவன். அந்த மூன்று வேதங்களும் தொழும் தெய்வமே போற்றி போற்றி என்று கூறுகிறார். அதர்வண வேதத்தை ஏன் இங்கு விட்டுவிட்டார் என்றால் சொல்லப்படவில்லை. ஏனென்றால் அதில் மக்களுக்கு கேடு விளைவிக்கும் மந்திரங்கள் இருக்கின்றன, கூறப்பட்டுள்ளன. வாழ் ஜகத்ரய வாழ்வே. திரயம் என்றால் மூன்று, அதாவது வாழ்வதற்கு உரிய மூன்று அந்த உலகங்கள் இருக்கின்றன. பூலோகம், அந்தரம், சொர்க்கலோகம் என்று மூ உலகங்கள் இருக்கின்றன. அப்படி மூன்று உலகங்களும் இவனை போற்றுகிறதாம். எதுதான் போற்றவில்லை? எல்லோருமே போற்றுகிறார்கள், எல்லா உலகமே போற்றுகிறார்கள். அதனால் அந்த அப்படிப்பட்ட மூன்று உலகங்களும் போற்றும் செல்வமே போற்றி போற்றி என்று பாத வாரிஜத்தில் விழாதே. இப்படியெல்லாம் போற்ற வேண்டும் என்று கூறுகிறார். இப்படியெல்லாம் நாம் போற்றாமல் பாத வாரிஜத்தில், அதாவது தாமரை போன்ற அந்த பாதத்தில் நான் விழவில்லை, என்னுடைய சென்னியை அதில் சூடவில்லை என்று பரிதவிக்கிறார். மகோததி அப்படி இல்லாமல் நான் என்ன செய்கிறேன்? மகோததி ஏழு பிறப்பினில் மூழ்கா, மகா சமுத்திரமாகிய ஏழு பிறப்பினிலும் நான் மூழ்கி இளைக்கிறேன், தவிக்கிறேன். மனோபவ மாயையில் சுழியூடே. இப்படி பிறந்ததினால் என்ன ஆகிறது? பவம், மனோபவம், மனத்தில் உதிக்கின்றது. பவம் என்றால் தோன்றுகிறது. மனத்தில் என்ன தோன்றும்? மனத்தில் எண்ணங்கள் தோன்றுகின்றது. அந்த எண்ணங்களாம் மாயையில் சுழற்சி, அந்த சுழற்சியிலேயே நான் திளைத்து என்ன ஆகின்றேன்? அழுந்துகிறேன். அந்த சுழற்சியிலேயே அழுந்துகிறேன். விடாது கலங்கலாமோ? அதில் அகப்பட்டு கொண்டு அந்த சுழற்சியில் எண்ண அலைகளில் நான், எண்ண சுழற்சி அலைகள் என்று கூட கூட கூறக்கூடாது, அலைகள் மறுபடியும் வந்துவிடும். இது சுழன்று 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 இருக்கிறதே, அந்த சுழற்சியில் நான் உள்ளே போய் அது வெளியில் வராதபடி, வருவதற்கே நான் என்ன எனக்கு தெரியாதபடி கலங்கி கொண்டிருக்கிறேன். அப்படி கலங்குதல் நன்றாக இருக்குமா முருகா என்று கேட்கிறார். கீத நிறுத்த வேதாள அடவி நடநாத புத்திர பாகீரதி. கீத நிர்த்த, கீதை என்றால் பாடல், பாடலும் ஆடலும் கொண்ட வேதாளம், பாடலுடனும் ஆடலுடனும் இந்த வேதாள கூட்டங்கள், வேதாள அட அடவி நடநாத், அடவி என்று கூறுகிறார். அடவி என்றால் காடு. இது எந்த காடு? வேதாளங்கள் எங்கு இருக்கும்? சுடுகாடு. சுடுகாட்டில் இந்த வேதாளங்கள் எல்லாம், பேய்கள் பூதங்கள் எல்லாம் இருக்கிறதே, அதையெல்லாம் தாளம் கொட்டி கொண்டு ஆடுகிறதாம். அந்த ஆட்டத்திற்கு ஏற்ப, அந்த அந்த தாளத்திற்கு ஏற்ப நடவி அடவி நடநாத புத்திர, நடநாதர், நடநாதர் என்றால் நடராஜர், அதாவது சிவபெருமான் அந்த தாளங்களுக்கு இசைப்ப இசைக்க ஆடுகிறாராம். அப்படிப்பட்ட சிவபெருமானின், அப்படி ஆடும் சிவபெருமானின் புத்திர பாகீரதி. பாகீரதி என்றால் அந்த பாகீரதி கங்கை இருக்கிறாளே, அந்த கங்கைக்கு மகனாக பிறந்தவனே, அதாவது பாகீரதியே. பாகீரதிக்கு பிறந்தவன் அந்த காங்கேயன், காங்கேயனாக பெயரையுடைய கங்கையுடைய புத்திரனே. கிருபா சமுத்திரம், கிருபா என்றால் என்ன? கருணை. கருணை கடலாக விளங்குகிறான் அவன். ஜீமூத்த வாகனர் தந்தி பாகா. ஜீமூத்தம் என்றால் என்ன? மேகத்தை வாகனமாக கொண்ட இந்திரன், இந்திரனுடைய ஐராவதம் என்று இருக்கிறதே அந்த தந்தி, தந்தி என்றால் யானை, அந்த யானை வளர்த்த அந்த தேவசேனையின் பாகத்தை உடையவன், அதாவது மணாளனாக விளங்குபவன் என்று கூறுகிறார். கேக்கைய பிரதாப முலாதிப.
கேக்கையே என்றால் மயிலை வாகனமாக கொண்டுள்ள கீர்த்திமானே, மூலாதார மூர்த்தியே, முலாதிப மூல அதிப மூலாதார மூர்த்தியே, மாளிகை குமரேசா விசாகா கிருபாலு. மாளிகை குமரேசா என்றால் என்ன? மாலைகள் எல்லாம் அணிந்திருக்கிறான் அவன். மாலைகள் அணிந்த குமரக்கடவுளே குமரேசா, விசாகா விசாகனே, கிருபாலு என்றால் கிருபை, கிருபை உடையவன் கிருபாலு, கிருபை கடவுளே கிருபாளனே. வித்ருமகாரா ஷடானன புண்டரீகா. வித்ருமம் என்றால் என்ன? பவழம், பவழ நிறத்தை உடையவனாக அவன் இருக்கிறான். ஷடானன ஷட் ஆனன, ஆனனம் என்றால் முகங்கள், ஆறு முகங்களை தாங்கி இருக்கிறான். புண்டரீகா என்ற தாமரை போன்றவனே. வேத வித்தகா வேதா வினோத. வேதங்களிலெல்லாம் வேத வித்தகன், வித்தகன் என்றால் என்ன? வல்லவன், வேதத்துக்கெல்லாம் வல்லவனாக சிறந்து விளங்குகின்றான் அவன். வேத வினோதா, இந்த வே பிரம்ம பிரம்மன் இருக்கிறானே, பிரம்மனுடன் வேடிக்கையாக அவன் திருவிளையாடல் புரிந்தான். கிராத லக்ஷ்மி கிரீடா. ஏன் கிராத என்று கூறுகிறார்கள்? கிராதகர்கள். ஏன் கிராதகர்கள்? அந்த வேடர்கள் எப்பொழுது பார்த்தாலும் கொலை கொலை தொழிலை புரிவார்கள். அந்த கொலை தொழில் புரியும் அந்த வேடர் குலத்தில் இந்த லக்ஷ்மி போன்ற இந்த வள்ளி வள்ளி பிராட்டி வளர்ந்தாள். அதனால் கிரீட்டா என்றால் என்ன? சிருங்கார லீலைகள் புரிந்தானாம். அந்த வள்ளியோடு முருகன் சிருங்கார லீலைகள் புரிந்தான். மகாச்சல வீர விக்ரமா, பெரும் மலைகளெல்லாம் ஆயிரம் மலைகள் வெகு கோடி நிறைந்த அவன் அங்கு வீற்றிருக்கிறான். வெகு கோடி மலைகளில் அவன் வீற்றிருக்கிறான். குடியிருக்கும் வீரனே. விக்ரம என்றால் பரா பராச பராசக்தி, பராக்கிரமம் எல்லாம் அவனிடம் இருக்கிறது. பராக்கிரமசாலி என்று கூறலாம். பார அவதான அகண்ட சூரா, அதாவது மிகுந்த எந்த செயலை செய்தாலும் மிகுந்த கவனத்தோடு அவன் செய்வான். பூரணமான சூரத்துவம் உடையவன். வீர நிஷ்டுர வீராதி காரண. வீரனுக்கு என்னென்ன குணங்கள் இருக்க வேண்டுமோ, கொடூரமான குணம் இருக்க வேண்டும் அல்லவா, அந்த குணங்களை தாங்கி நிற்கிறான். வீராதி காரண என்று கூறுகிறார். மூல காரண பொருள், வீரன் வீரனாக இருக்க இருப்பதற்கு தகுந்த மூல காரண பொருளே. தீர நிர்பய தீர அபிராம, தீரனே தைரியசாலியே, பயமற்ற தைரியசாலி, எதற்கும் அவன் பயப்படவே மாட்டான். ஏன்? அவன் அவ்வளவு பெரியவனா இல்லை, சிறு குழந்தை. அவன் எதற்கும் பயப்படாமல் அவன் எல்லா வேலைகளையும் செய்வான், தைரியசாலியானவன். அபிராமா என்று ஒரு வார்த்தை போட்டிருக்கிறார். அழகானவன் அவன், முருகு முருகனே அழகானவன் தான். விநாயக பிரிய, விநாயகருக்கு அவனுடைய தமையனான விநாயகனுக்கு பிரியமானவனே. வேலாயுதா, வேலை கையில் ஆயுதத்தை வேலை ஆயுதமாக கையில் ஏந்தி கொண்டிருப்பவனே. சுரர் தம்பிரானே, தேவர்களின் தலைவனே. முருகன் தன் சகோதரன் விநாயக பெருமானுக்கு உகந்தவன் என பல தருணங்களில் விளங்குவது தெரியும். தந்தை வலத்தால் அருள் கை கனியோனே என்று கூறுகிறார் அல்லவா. அந்த அந்த நாரதர் பழத்தை எடுத்து கொண்டு வந்தார். அது பகுக்கப்படாத பழமாக இருந்தது, ஞானம் நிறைந்த பழமாக இருந்தது. அதனால் யார் முதலில் உலகத்தை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த பழம் என்று கூறியவுடன் எதையுமே சிந்திக்காமல் உடனே மயிலை எடுத்துக்கொண்டு உலகத்தை ஒரு நொடியில் சுற்றி வந்தான். ஆனால் அவன் தமையன் இருக்கிறானே அந்த பிள்ளையார், தந்தையும் தாயும் தான் உலகம் என்று அவர்களை சுற்றி வந்தான். அதனால் அவனுக்கு பழம் கிட்டியது. இதை கண்ட முருகன் என்ன செய்தான்? ஆஹா, நம் தம்பிக்கு நிறைய ஞானம் இருக்கிறதே, நம் நம் அண்ணனுக்கு நிறைய ஞானம் இருக்கிறது, அதாவது பிள்ளையாருக்கு நிறைய ஞானம் இருக்கிறதே, தம்பியாகிய எனக்கு ஞானம் போதவில்லை, அதனால் எனக்கு இன்னும் ஞானம் வேண்டும் என்று எல்லாவற்றையும் உதறிவிட்டு பழனி ஆண்டி கோலம் ஆண்டி கோலம் பூண்டு பழனியில் அவர் சென்று அங்கு விளங்கினார். சிலர் கூறுகிறார்கள் கோபத்தினால் அங்கு சென்றார் என்று. கோபத்தினால் அல்ல, தனக்கு ஞானம் வேண்டும், ஞானம் வர வேண்டும் என்று. முருகன் ச சகோதரன் விநாயக பெருமானுக்கு மிகவும் உகந்தவன். விநாயக பெருமான் பல தருணங்களில் அவருக்கு உதவி புரிந்திருக்கிறார். அந்த தந்தை வரத்தால் அருள்கை கன்யோனே பார்த்தோம். கைத்தல நே நிறைகனி என்ற பாடலில் அத்துயிரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புனம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் புரி புரிய வைத்தான். அந்த இபமாக வந்து அவளை அஞ்ச, அதாவது அவள் பயப்படும்படி ஒரு யானையாக வந்து உடனே முருகனை கட்டிக்கொண்டு அங்கேயே கந்தர்வ மர்மம் மணம் செய்வித்து அவர்கள் அழகாக இன்பமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் உதவி புரிந்தார்.
போத நீர்குண போதா நமோ நம நாத நிஷ்கள நாதா நமோ நம பூரண கலை சாரா நமோ நம பஞ்சபாண பூபன்மை துண பூபா நமோ நம நிப புஷ்பகதாளா நமோ நம போக சொர்க்க பூபாலா நமோ நம சங்கம் ஏறும் மாத்தமிழ் திரயசே நமோ நம வேதனத்ரய வேளே நமோ நம வாழ்ஜகத்ரய வாழ்வே நமோ நம என்று பாத பாதவாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழ்பிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையில் சுழியூடே விடாது கலங்கலாமோ முருகா கீத நிறுத்த வேதாளவே நடநாத புத்திர பாகீரதி கிருபா சமுத்திர ஜீவூதவாகனர் தந்தி பாகா. கேகய பிரதாப மூலாதிப மாளிகை குமரேசா விசாக கிருபாலு வித்ருமகார ஷடானன புண்டரீகா வேத வித்தக வேதா வினோத கிராதலக்ஷ்மி கிரீடாமகாச்சல வீர விக்ரம பாராவதான அகண்ட சூர வீர நிட்டுர வீராதிகாரண தீர நிர்பய தீராபிராம விநாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பிரானே முருகா மாதமிழ் திரயசே நமோ நம நிதனத்ரய வேளே நமோ நம வாழ்ஜகத்ரய வாழ்வே நமோ நம என்று பாத பாதவாரிஜத்தில் விழாதே மகோததி எழுபிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையில் சுழியூடே விடாது கலங்கலாமோ முருகா விநாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பிரானே. ஏ ஏ.
இப்படியாக நம் ஞானசம்பந்தராக அவதரித்த முருகனை போற்றி திருப்புகழில் அருணகிரிநாதர் பல இடங்களில் திரு ஞானசம்பந்தரை பற்றி கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட திருப்புகழை நாமும் பாடி அதை அதை பெருமையுடன் பாடி மனத்தில் இருத்தி நாம் உய்வோமாக. நன்றி, வணக்கம்.